السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من كفر بالله من بعد إيمانه إلا من أكره وقلبه مطمئن بالإيمان ولكن من شرح صدرا فعليهم غضب الله ولهم عذاب أليم. صدق الله العلي العظيم. قال سيد الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: أفضل الجهاد كلمة العدل عند سلطان جائر. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்ஆவுடைய பரவான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹு அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக.
இன்று இந்திய நாடாளுமன்றத்தில் வந்தே மாதரம் பாடல் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு அதை பற்றி விவாதம், சிறப்பு விவாதத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாட்டிலே எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ நாட்டுக்கு நலனை சேர்க்கிற நாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட வேண்டியிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் தேவையே இல்லாமல், அவசியமே இல்லாமல் வந்தே மாதரம் பாடலை பற்றி இப்போ விவாதம் செய்ய வேண்டிய தேவை அவசியம் என்ன வந்தது என்று நாட்டினுடைய எல்லா நடுநிலையாளர்களும் எல்லா அரசியல் கட்சியும் கேட்கிறார்கள். அவர்கள் கேட்கிற எந்த கேள்விக்கும் எப்பொழுதும் அவர்கள் இந்திய இன்றைய ஆட்சியாளர்கள் பதில் சொன்னதில்லை. பதில் சொல்ல அவர்களால் முடியாது. வந்தே மாதரம் பாடல் என்பது அதனுடைய வரலாறு இந்தியாவிலே முஸ்லிம்களுக்கு எதிராக பாடப்பட்ட ஒரு கவிதை என்பதை ஆரம்பமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனந்த மடம் என்ற ஒரு நாவல் வங்காளத்திலே எழுதப்பட்டது. அதிலே சேர்க்கப்பட்ட இந்த கவிதை, அதற்கு இப்பொழுது ஏன் இந்த சங்கிய அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். அசலிலே இந்த பாடல் இந்திய மன்னர்கள், இந்திய நவாப்புகள் அவர்களுக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு நாவல் ஆனந்த மடம். அந்த நாவலிலே முஸ்லிம் மன்னர்களும் நவாப்புகளும் சன்னியாசிகளை, இந்து சன்னியாசிகளை கொடுமைப்படுத்தினார்கள் என்ற கருத்தை மையமாக வைத்துத்தான் அந்த நாவலை சாட்டர்ஜி என்ற ஆசிரியர் எழுதினார். அந்த பாடல் அதிலே பின்னால் சேர்க்கப்பட்டது, வந்தே மாதரம் என்ற அந்த பாடல். அதை ஆரம்ப காலத்தில் இந்த ஆர் எஸ் எஸ் எண்ணம் கொண்டவர்கள், சித்தாந்தம் உடையவர்கள், இந்து மகா சபையினர் அந்த பாடலை அவர்கள் பாடியதில்லை. பாட வேண்டிய தேவையும் அவசியம் ஏற்பட்ட பொழுது அந்த காலகட்டத்தில் இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்கள் இந்திய சுதந்திரத்திற்கு எதிராக, பிரிட்டிஷாருக்கு எதிராக அந்த பாடலை முழங்கிய காலகட்டம் கொண்டு இருந்தது. அந்த நேரத்தில் பிரிட்டிஷார் சுதந்திர வேட்கை உள்ளவர்களை கைது செய்ய முற்படுகிற பொழுதெல்லாம் வந்தே மாதரம் என்ற கோஷத்தை எழுப்பி பிரிட்டிஷாரின் மீது தங்களுக்கு இருக்கிற எதிர்ப்பை, ஆத்திரத்தை வெளிப்படுத்திய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இந்து மகாசபையோ ஆர் எஸ் எஸ்ஓ அந்த சிந்தனைவாதிகளோ இந்த பாடலை பாடவில்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த நேரத்தில் பிரிட்டிஷாருக்கு அடிமை வேலை செய்தார்கள், கூலி வேலை செய்தார்கள். சுதந்திரத்திற்கு எதிராக அவர்களுக்கு அடிமைப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் அவர்களிடத்திலே மன்னிப்பு கடிதம் எழுதி, நாங்கள் சுதந்திர போராட்டத்திலிருந்து விலகிக் கொள்கிறோம், எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பிரிட்டிஷாரின் அடிவருடிகளாக இருந்த அவர்கள் அவர்களுக்கு எதிராக இந்த பாடலை அப்பொழுது பாட முன்வரவில்லை. ஆனால் சுதந்திரத்திற்காக வேண்டி குரல் கொடுத்தவர்கள், பாடுபட்டவர்கள் இந்த பாடலை அவர்கள் பாடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே முகலாய சாம்ராஜ்யத்தினுடைய கடைசி மன்னர் பகதூர் ஷா சிறைபிடிக்கப்பட்டு அவர் பர்மாவிலே ரங்கூனிலே அடைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து முதல் இந்த பாடல் பிரிட்டிஷாருக்கு எதிராக இருக்கிற காரணத்தினால் பல இடங்களில், பல மாநிலங்களில் அது பாடுவதற்கு தடை செய்யப்படுகிறது. ஆனால் சுதந்திர போராட்ட வீரர்கள் அதை மீறி அதை பாடுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் அந்த பாடலிலே பிற்காலத்திலே அதை பற்றி, அதாவது அதிலே துர்கா தேவியை பற்றி, இந்து மத கடவுளை பற்றி புகழ்ந்து பாடப்படுகிற காரணத்தினால் அந்த துர்கா தேவியை பற்றி பாடப்படுகிற அந்த வரிகள் நீக்கப்பட வேண்டும் என்று காங்கிரஸ் மாநாட்டிலே கோரிக்கை வைக்கப்படுகிறது. அந்த மாநாட்டினுடைய தீர்மானத்தை காந்தி ஆதரித்தார், சுபாஷ் சந்திரபோஸ் ஆதரித்தார், சர்தார் வல்லபாய் பட்டேலும் கூட ஆதரித்தார். இப்படி அந்த வரிகளை மட்டும் நீக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அது மாதிரியான வரிகளை நீக்கக்கூடாது என்று இந்து மகாசபை ஆர் எஸ் எஸ் குரல் கொடுத்து அந்த பாடலுக்கு ஆதரவாக அதை அவர்கள் அன்று முதல் இன்று வரை கோஷம் எழுப்பி வருகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்று அதற்காக ஒரு விவாதத்தை ஏன் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால், வங்கத்திலே, மேற்கு வங்கத்திலே சட்டசபை தேர்தல் வருகிறது. இந்த தேர்தல் வருகிற நேரத்தில் இந்து மதத்திற்கு முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே பிரச்சனையையும் பிளவையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற தீய அரசியல் பிரிவினைவாதத்தினுடைய நோக்கத்தின் அடிப்படையில் அதை இப்பொழுது ஒரு பிரச்சனையாக கருதி பிரச்சனையாக ஆக்கிக் கொண்டு அதை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலே தொழிலாளர்களுக்கு எதிரான எதிரான சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ மாதங்களாக இந்தியாவில அதாவது விமான போக்குவரத்து ஸ்தம்பித்து போயிருக்கிறது. அதை பற்றி விவாதம் நடைபெறவில்லை. டெல்லியிலே மாசு கட்டுப்பாடு அது முற்றிலுமாக செயலிழந்து போய் காணப்படுகிறது. அதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. மக்களை பற்றி, நாட்டை பற்றி, நாட்டு நலனை பற்றி எந்த கவலையும் இல்லாத அவர்கள் வந்தே மாதரம் என்பது அரசியல் நோக்கத்திற்காக, ஓட்டுக்காக வேண்டி அதை பிரச்சனையை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நம்மை பொறுத்தவரைக்கும் நம்முடைய உலமா பெருமக்கள் வந்தே மாதரம் பாடப்படுவதை எதிர்க்கவில்லை. ஆனால் அதை முஸ்லிம்கள் பாடுவதை கட்டாயப்படுத்துவதை எதிர்க்கிறோம். காரணம் என்னவென்றால், அந்த வந்தே மாதரம் பாடலிலே இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைக்கு, கோட்பாட்டிற்கு எதிராக அதிலே வாசகங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதிலே நான்கு விஷயம் முக்கியமாக இடம்பெற்றிருக்கிறது. ஒன்று, இந்த நாடு தெய்வீகத்தன்மை கற்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாட் இந்த நாட்டில துர்கா தேவி என்று இந்துக்களால் வழங்கப்படுகிற ஒரு அம்மாவை போற்றப்படி அவர்களை வணங்கும்படி நாடு என்ற பெயரில அவர்களை உத்தேசிக்கப்பட்டு அது பாட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்தி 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 முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்குவதற்கு, வழிபடுவதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. ஏன்? நமக்கு உயிரினுக்கு உயிரான, உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட வணங்குவதற்கு நமக்கு அனுமதி இல்லை. சிறுக்கு அது எந்த காலத்திலும் எப்பொழுதும் ஏற்கத்தக்கது அல்ல. எந்த பாவத்தையும் மன்னிக்கிற அல்லாஹு சிறுக்கை மட்டும் அல்லாஹ் மன்னிப்பதில்லை. அல்லாஹுக்கு இணையாக யாரையும் ஆக்குவதற்கு இஸ்லாத்திலே இடமில்லை, அனுமதி இல்லை. அப்படி இருக்கும் பொழுது வந்தே மாதரம், இந்த இந்திய தாயை நாங்கள் வணங்குகிறோம் என்று இந்திய தாயை தாயாக துர்கா தேவியாக நினைத்து நாங்கள் வணங்குகிறோம் என்ற இந்த பாடலை முஸ்லிம்கள் பாடுவதற்கு கொள்கை ரீதியாக அவர்களுக்கு அனுமதி இல்லை என்பதை நாம் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு வகையான கெடுதிகளை செய்து வருகிற இந்த அரசாங்கம், சதிவலைகளை பின்னிக் கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம் முஸ்லிம்களை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே பல்வேறு வகையான சட்டங்கள், பல்வேறு வகையான தீர்மானங்களை அவர்கள் எடுத்து வருகிறார்கள். அதிலே வந்தே மாதரம் போன்ற சிறுக்கான வாசகங்களை அவர்கள் சொல்ல வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகிறார்கள்.
வந்தே மாதரம் போன்றுதான் வந்தே பாரத். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ முஸ்லிம்களுடைய வாயில அந்த சிறுக்கான அந்த வாசகம் இடம்பெற வேண்டும் என்று புதிய ரயில்களுக்கு பேர் வைத்திருக்கிறார்கள். வந்தே பாரத், பாரத்தை நாங்கள் வணங்குகிறோம் என்பது அதனுடைய பொருள். எனவே நாம் அதிலே கொஞ்சம் உஷாராக பாரத் ட்ரெயின் என்று சொல்லி சொல்வதை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். வந்தே பாரத் என்ற அந்த சொல்லில வந்தே என்ற வார்த்தையை நாம் தவிர்க்க வேண்டும். அது சிறுக்கான வார்த்தை என்பதை உங்களுடைய மேலான கவனத்திற்கு நாம் கொண்டு வருகிறோம். சங்கைக்குரியவர்களை, இப்படி எப்படியாவது ஒரு விதத்திலே சிறுக்கான வாசகத்தை சொல்ல வைக்க வேண்டும் என்ற முனைப்பில, இஸ்லாத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நினைப்பில அந்த ட்ரெயினுடைய பெயரை வைத்து ட்ரெயினுடைய பெயரை சொல்லக்கூடிய அந்த சாக்கில சிறுக்கான வாசகத்தை முஸ்லிம்கள் சொல்ல வைக்கிற அந்த நப்பாசை, அதை நாம் கண்டிக்கிறோம். அந்த அடிப்படையில வந்தே மாதரம் பாடல் நம்முடைய கொள்கைக்கு முரணாக இருப்பதால் பாடுவதற்கு நமக்கு அனுமதி இல்லை என்பதையும் இந்த நல்ல நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, இஸ்லாத்துல சிறுக்குடைய வாசகத்தை, குஃபருடைய வாசகத்தை உயிருக்கு நிர்பந்தமாக வருகிற நேரத்தில், உயிருக்கு ஆபத்தாக வருகிற நேரத்தில் அதை சொல்லவில்லை என்றால் உன்னை கொலை செய்து விடுவேன் அல்லது உனது உறுப்புகளை வெட்டி விடுவேன், சித்திரவதை செய்வேன் என்று நிர்பந்திக்கப்படுகிற ஒரு நேரம் வந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நேரத்தில் மட்டும் நம்முடைய உயிரை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி சிறுக்குடைய அந்த வாசகத்தை வாயால் மட்டும் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் வாயால் சொல்லிக் கொள்கிற அந்த சிறுக்கினுடைய வாசகத்தை மனதால் நாம் நம்பிவிடக்கூடாது. மனதிலே அது சம்பந்தமான திருப்தியும் ஏற்பட்டு விடக்கூடாது. மனதிலே முழு வெறுப்போடு அதை சொன்னால் தவறில்லை என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்திலே Ammar ibn Yasir, Yasir, Sumayya, Suhaib, Bilal, Salim போன்ற ஏழைகள், பலவீனமானவர்கள் பிடிக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். குஃபருடைய கலிமாவை சொல்ல வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டார்கள். ஆனால் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய மனைவி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் கடைசி வரைக்கும் சித்திரவதை செய்யப்பட்டும் கூட அந்த குஃபருடைய கலிமாவை நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று உறுதியாக நின்றார்கள். இரண்டு புறமும் ஒட்டகத்திலே காலை கட்டி இரண்டு வெவ்வேறு திசைகளிலே விரட்டி மர்ம உறுப்பிலே அம்பெய்து கொல்லப்பட்டார்கள் ஹஜ்ரத் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதே மாதிரி யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டு. ஆனாலும் கூட அவர்கள் குஃபருடைய கலிமாவை சொல்வதற்கு முன்வரவில்லை என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆனால் அவருடைய மகனார் அம்மார் அவர்கள் பலவீனமான நிலையில் இருந்த காரணத்தினால் சித்திரவதையை தாங்க முடியாத நிலையில் அவர்கள் சொன்ன அந்த வாசகத்தை உயிருக்கு பயந்து சொன்னார்கள். ஆனால் அப்படி சொல்கிற பொழுது அவர்கள் வேதனையோடு அதை சொல்கிறார்கள், அழுது கொண்டே அதை சொல்கிறார்கள். அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அம்மாரை பற்றி சொல்லப்படுகிறது, அவர் காபிராகி விட்டார் என்று. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல்லா, ஒருபோதும் எனது தோழர் அம்மார் காபிராக மாட்டார். இன்ன அம்மாரன் முலிஅ ஈமானன் மின் கரனிஹி இலா கதமிஹி. அம்மார் அவர்கள் உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஈமானால் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் வக்தலத்தல் ஈமானு பிலஹ்மிஹி வ தமிஹி, ஈமான் அவருடைய இரத்தத்திலும் அவருடைய சதையிலும் கலந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட அவர்கள் நிச்சயமாக இஸ்லாத்தை விட்டு வெளியில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று மறுக்கிறார்கள். பெருமானார் இடத்துல அழுத வண்ணம் அம்மார் அவர்கள் வருகிற பொழுது கண்களிலே வடிந்த நீரை துடைத்துவிட்டு, அம்மார் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நிர்பந்தப்பட்டு நீங்கள் சொன்னீர்கள். அந்த நேரத்திலே கல்பு எப்படி இருந்தது? ஈமானை கொண்டு அந்த கல்பு நான் நம்பிக்கையோடு உறுதியான திடத்தோடு அந்த ஈமானால் அது நிரம்பி இருந்தது என்று சொன்ன பொழுது, இதனால் உங்களுடைய ஈமானுக்கு ஆபத்தில்லை என்று ஆறுதல் சொன்னார்கள். பல்வேறு சஹாபாக்கள், ஹஜ்ரத் பிலாலை பற்றி நமக்கு தெரியும். சுடுமணலிலே அவர்கள் வெந்தணலிலே வெற்று உடலிலே அவர்கள் கிடத்தப்பட்டு பாறாங்கல்லை தூக்கி மேலே ஏற்றப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டும் கூட அஹதுன் அஹதுன், அவன் ஒருவன்தான் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தினார்கள். அதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். நிர்பந்தமான சமயங்களில், இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் உயிருக்கு ஆபத்து வருகிற பொழுது வாயால் மட்டும் சொல்லிக் கொள்வதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது என்றாலும் கூட அதை நீங்கள் ஏன் சொல்லவில்லை என்று ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது, அஹத் அஹது என்று சொல்லும் பொழுது எனக்கு ஒரு இன்பம் ஏற்படுகிறது, அந்த நேரத்தில் எனக்கு ஒரு சுகம் ஏற்படுகிறது. அது என்ன சுகம், அது எப்படிப்பட்ட சுகம், அது ஏன் வருகிறது, அதனால் அந்த சுகத்தை நான் விட முடியவில்லை என்று சொன்னார்களே, அந்த ஈமான் அல்லாஹ் அவர்களுக்கு அதை சுகமானதாக, வேதனையை அவர்களுக்கு அல்லாஹ் தாலா இன்பமயமான ஒன்றாக ஆக்கினான் என்றால் அது அவர்களுடைய உறுதியினுடைய வெளிப்பாடு. இந்த நிலையிலே பல்வேறு சஹாபாக்கள் கடைசி காலகட்டத்திலும் கடைசி நேரத்திலும் உயிருக்கு போராடிய அந்த நேரத்தில் அவர்கள் அந்த ஈமானை விட்டுவிடவில்லை. சஹாபாக்களிலே அப்துல்லா இப்னு ஹுதாஃபா அஸ்-சஹமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய தலைமையிலே சென்ற இஸ்லாமிய படை ரோமாபுரியின ரோமாபுரியினுடைய படையினரால் சிறைபிடிக்கப்படுகிறார்கள். அப்படி சிறைபிடிக்கப்படுகிற பொழுது அவர்கள் இஸ்லாத்தை விட்டுவிட்டு கிறிஸ்தவ மதத்துக்கு வர வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா அவர்களிடத்திலே அந்த அரசரே நேரிட்டு பேசுகிறார். தனஸ்ஸர், நீ கிறிஸ்தவ மதத்திற்கு நஸ்ரானியத்துக்கு மாறிவிடு, அப்படி மாறினால் இன்னி ஊசினிக்கு ஃபீ முல்கி, எனது ராஜாங்கத்தினுடைய பாதியை உனக்கு நான் தருகிறேன். வ உஸவ்விஜுக இப்னதி, என் மகளை ரா இளவரசியை உனக்கு கல்யாணம் முடித்து தருகிறேன் என்று அவர்கள் சொல்லி ஆசை வார்த்தை சொன்ன பொழுது அப்துல்லா இப்னு ஹுதாஃபா சஹமி அவர்கள் சொன்னார்கள், லவ் அஅதைத்தனி ஜமீஅ மா தம்லிகூன வ ஜமீஅ மா தம்லிகுல் அரபு மா ஃபஅல்து, நீங்கள் உங்க அரசாங்கம் முழுவதையும் எனக்கு தந்தாலும், அரபுகள் இப்பொழுது கைப்பற்றி வைத்திருக்கிற இஸ்லாமிய ஆட்சி பகுதி முழுவதையும் உமர் இப்னு கத்தாபுடைய ஆட்சி காலம் அதை முழுவதையும் நீங்கள் எனக்கு தந்தாலும், ஒரு கண நேரம் என்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மார்க்கத்தை விட்டும் ஒரு கண நேரம் கூட நான் மாற மாட்டேன், அதை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்கிறார்கள். அப்படி செய்யவில்லை என்றால் கத்தல் தூக்க உன்னை கொலை செய்வேன் என்று அரசர் விரட்டுகிறார். அப்படி விரட்டுகிற பொழுது அது உங்கள் இஷ்டம், என்ன வேணுமானும் செய்து கொள்ளுங்கள் என்று சவால் விட்டாரே தவிர ஈமானை விட்டுவிடவில்லை. முஸ்லிம் கைதி ஒருவர் பிடித்து வரப்படுகிறார். அவர் கொதிக்கிற எண்ணெய் சட்டி, அந்த எண்ணெய் கொதித்துக் கொண்டிருக்கிறது. துடி துடிக்க அவரை அதிலே தூக்கி போட்டு கொதிக்கிற அந்த எண்ணெயிலே அவர் சித்திரவதை செய்யப்பட்டு சதை வேறு எலும்பு வேறாக அது தனித்தனியாக பிரியும் அளவிற்கு வேதனை செய்யப்பட்டு கொல்லப்படுவதை கண் கண்களால் பார்க்கிறார், கண்ணால் பார்க்கிறார். அப்படி பார்த்தும் கூட நீ செய்யவில்லை என்றால், இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தை விட்டு விடவில்லை என்றால் உன்னையும் இப்படி போட்டு கொல்லுவோம், சித்திரவதை செய்வோம் என்று சொன்ன பொழுது செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னாரே தவிர இஸ்லாத்தை அவர் விட்டுவிடவில்லை. அதே நேரத்தில் அவரை அந்த கொதிக்கிற எண்ணெயிலே போடுங்கள் என்று உத்தரவு வருகிறது. போடுவதற்காக வேண்டி அவரை கொண்டு செல்கிறார்கள். கிட்டே கொண்டு வந்து சென்று அவரை போட இருக்கிற பொழுது அவர் அழுகிறார். அவருடைய அழுகையை பார்த்து அவருடைய எண்ணத்திலே முடிவிலே மாற்றம் வந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட அந்த அரசர் அவரை கொண்டு வாருங்கள், என்னிடத்திலே அவரை அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார். அழைத்து வரப்படுகிறது. நீங்கள் அழுகின்றீர்கள், அப்படி என்றால் இந்த கொதிக்கிற எண்ணெய் சட்டியிலே போடப்படுவதை நீங்கள் விரும்பவில்லை, அப்படி என்றால் நீங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு வந்துவிட தயார்தானே என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், இன்னமா பக்கைத்தோ, நான் அழுதேன். எதற்காக அழுதேன் என்றால், இன்ன நப்சி வாஹிதா, இந்த இந்த கொதிக்கிற எண்ணெய் சட்டியிலே போடப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு வேதனை செய்யப்படுகிற அந்த வாய்ப்பு எனக்கு ஒரே ஒரு தடவை தானே கிடைக்கிறது, எனக்கு ஒரு உயிர் தானே இருக்கிறது, என்னுடைய உடம்பிலே இருக்கிற ரோமங்கள், அந்த ரோமங்களுடைய எண்ணிக்கையினுடைய அளவு உயிர்கள் இருந்தால் ஒவ்வொரு உயிரையும் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையில் நான் தியாகம் செய்வேனே, இந்த எண்ணெய் சட்டை சட்டியிலே நான் போடப்பட்டு வேதனை செய்யப்பட்டு நான் மடிவதற்கு தயாராகுவேனே, அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லையே என்று நான் அழுகிறேன் என்று சொன்ன பொழுது, இது மாதிரியான எது போன்ற ஈமானுடையவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று அவரை ஜெயிலிலே அடைக்கிறார்கள். ஜெயிலிலே அடைத்து அவருக்கு உணவு மறுக்கப்படுகிறது, குடிப்பு பானம் தண்ணீர் கொடுக்க மறுக்கப்படுகிறது. பல நாட்கள் பசியோடு வாடுகிறார், பல நாட்கள் தாகத்தால் அவர் கொடுமைப்படுத்தப்படுகிறார். அதற்கு பிறகு பசியோடு கடுமையான தாகத்தோடு இருந்த அவருக்கு முன்னால் மது கொடுக்கப்படுகிறது. கடுமையான தாகத்தில் இந்த மதுவை குடித்து விடுவார் என்ற நிலையில் அவருக்கு முன்னால் பன்றியினுடைய இறைச்சி கொடுக்கப்படுகிறது. நிர்பந்தமான சூழ்நிலையில இந்த இறைச்சியை அவர் சாப்பிட்டு விடுவார் என்று, ஆனால் கிட்டே கூட செல்லவில்லை, அதை தொடவில்லை. அவரிடத்திலே கேட்கப்பட்டது, இந்த நிலையிலும் இந்த நேரத்திலும் நீங்கள் ஏன் இந்த மதுவை தொடவில்லை, ஏன் பன்றி இறைச்சியை சாப்பிடுவதற்கு முன் வரவில்லை என்று கேட்ட பொழுது, நிர்பந்தமான சமயத்தில இதை சாப்பிடுவதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி வேறு தண்ணீரே இல்லை என்றால் மதுவை குடிப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. அதே மாதிரி கடுமையான பசி, சாப்பிடவில்லை என்றால் உயிர் போய்விடும் என்ற நிலையில ஹராமான பன்றி இறைச்சி போன்றது நிர்பந்தமான சூழ்நிலையில் சாப்பிடுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனாலும் சாப்பிட மாட்டேன், ஏனென்றால் அதை சாப்பிடுவதால் உனக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? எதிரியினுடைய சந்தோஷத்திற்காக வேண்டி நிர்பந்தமான சமயத்தில் எனக்கு மார்க்கம் அனுமதி தந்திருந்தாலும் கூட இந்த ஹராமை நான் செய்ய மாட்டேன் என்று சொன்ன பொழுது அவருடைய கொள்கையினுடைய உறுதியை பார்த்து மெச்சினார் அந்த கிறிஸ்துவ மன்னர் கைசர். ஆனாலும் கூட அந்த சஹாபி அப்துல்லா இப்னு ஹுதாஃபா அவர்கள் இஸ்லாத்தை விட்டுவிடவில்லை. இதுதான் இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிற உறுதிமொழியும் உறுதிப்பாடும். அந்த நேரத்தில் அவர் மெய்சிலிர்த்து போனார். கடைசியில இந்த வீரனை, மகாவீரனை விடுதலை செய்ய வேண்டும். கடைசியாக அவர் சொன்னார், ஃபகப்பில் ரசி உத்துலிக்குக்க என்று சொல்கிறார். என் தலையை ஒரு முத்தம் எடுப்பா, அதன் காரணமாக நான் உன்னை விடுதலை செய்கிறேன் என்று சொன்ன பொழுது, உங்களுடைய தலையை நான் முத்தமிடுகிறேன், விடுதலை எனக்கு மட்டும் கிடைக்குமா, எல்லா முஸ்லிம் கைதிகளுக்கும் கிடைக்குமா? எல்லா முஸ்லிம் கைதிகளுக்கும் நீங்கள் விடுதலை அளிப்பதாக இருந்தால் உங்கள் தலையை நான் முத்தமிடுகிறேன் என்று சொன்னபோது, சரிப்பாடி முத்தமிடு, என் தலையை முத்தமிட ஒரு வீரனுடைய அந்த முத்தம் என் தலைக்கு பெருமையாக இருக்கட்டும், அதன் காரணமாக எல்லோரையும் நான் விடுதலை செய்கிறேன் என்று சொன்ன பொழுது அப்துல்லா இப்னு அஸ்ஸஹமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலையை முத்தமிடுகிறார்கள். எல்லா முஸ்லிம்களும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். மதீனாவிலே உமர் இப்னு கத்தாபுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வரலாற்று செய்தியை, சம்பவத்தை கேள்விப்பட்ட ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இப்பொழுது அப்துல்லா இப்னு ஹுதாஃபா சஹமி வருகிறார், அவருடைய தலையை நான் மட்டுமல்ல இங்கிருக்கிற எல்லோரும் முத்தமிட வேண்டியது கட்டாயம், கடமை, நீங்கள் எல்லோரும் முத்தமிடுங்கள், முதலில் நான் தொடங்குகிறேன் என்று சொல்லி அவர் முத்தமிடத் தொடங்கினார். அங்கிருந்த எல்லா சஹாபாக்களும் முத்தமிட்டார்கள் என்ற வரலாற்றை பார்க்கிறோம். நிர்பந்தமான சமயத்தில் மார்க்கத்தில இது மாதிரியான அனுமதிகள் இருந்தாலும் கூட நம்முடைய முன்னோர்களான சஹாபாக்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம், எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலையும் கலிமத்துல் குஃபுர், குஃபுருடைய கலிமாவை, சிறுக்குடைய வாசகத்தை சொல்வதற்கு நமக்கு அனுமதி தரவில்லை. எனவே வந்தே மாதரம் பாட வேண்டும் என்று நிர்பந்தம் செய்யப்படுகிறதே தவிர உயிருக்கு இப்பொழுது ஆபத்து ஒன்றும் வந்துவிடவில்லை. ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தை, ஒரு சூழ்நிலை அல்லாஹ் தரமாட்டான். எனவே எந்த நிலையிலும் நாம் அந்த பாடலை, தாய் மண்ணை வணங்குகிறோம் என்று அந்த பாடல் வரிகள் இருக்கிறது. தாய்மண், தாயே ஒரு நாட்டை தாயாக சித்தரித்து வணங்குவதற்கு, தாயையே வணங்குவதற்கு அனுமதி இல்லை, ரசூலையே வணங்குவதற்கு அனுமதி இல்லை. அதிலையும் குறிப்பாக அவர்கள் தாய் என்று குறிப்பிடுவது துர்கா தேவி என்ற அம்மனை நாங்கள் தாயாக வழிபடுகிறோம், அந்த அம்மாவை வணங்குகிறோம் என்று சொல்கிற பொழுது அதை எந்த சந்தர்ப்பத்திலும் சொல்வதற்கு அனுமதி இல்லை என்பதை இஸ்லாமிய நிலைப்பாட்டை இந்த நல்ல நேரத்துல வந்தே மாதரம் அந்த பாடலை ஏன் பாடக்கூடாது என்ற காரணத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நிர்பந்தமான சூழ்நிலைகளை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. கிருபையுள்ள நாயன் இது மாதிரியான இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரான ஆட்சியை அகற்றுவானாக என்று ஒவ்வொருவரும் துஆ செய்ய வேண்டிய கடமை, கடப்பாடு நம் எல்லோருக்கும் இருக்கிறது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்பொழுது உங்களுக்கு